இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள், இப்னு தைமியா அப்படி என்று சொல்லி வரலாற்றில் மூன்று அறிஞர்கள் இருந்தார்கள். இமாம் இப்னு தைமியா என்று சொல்லி வரலாற்றில் மூன்று அறிஞர்கள் இருந்தார்கள். ஒன்று நம்ம வளமையா பேசுறோமே இப்னு தைமியான்னு, அந்த இப்னு தைமியா, அதாவது எல்லாம் வந்து பாட்டியோட பெயர், தைமியா என்ற ஒரு பாட்டியுடைய பேர் இப்னு தைமியா, இப்னு தைமியா, இப்னு தைமியா என்ன செஞ்சுட்டு வந்துட்டு. அவருடைய தந்தை, இந்த இப்னு தைமியாவுடைய தந்தை ஒரு அறிஞர், அந்த இப்னு தைமியாவுடைய தந்தையும் ஒரு அறிஞர். இதுல ஆச்சரியம் என்ன தெரியுமா? முசவ்வதான்ற ஒரு புத்தகம் இருக்கு, முசவ்வதான்னு சொல்லி அது முசவ்வதானே பிரிண்ட் பண்ணிட்டாங்க. அந்த புத்தகத்தை முசவ்வதானே பிரிண்ட் பண்ணிட்டாங்க அந்த புக்கை. அது வந்து உசூல் ஃபிக்ஹ் என்ற பாபோட சம்பந்தப்பட்ட ஒரு புத்தகம், உசூல் ஃபிக்ஹ் சம்பந்தம். முசவ்வதான்னு பிரிண்ட் பண்ணதுக்கு காரணம், பாட்டனார் அந்த புத்தகத்தை எழுத ஆரம்பிக்கிறார், ரெண்டாவது அவரோட மகன் எழுதுறாரு, அடுத்த பேரன் எழுதுறாரு, மூணு பேரும் முடிக்கல அந்த புத்தகத்தை, மூணு பேரும் அந்த புத்தகத்தை முடிக்கல. முடிக்காட்டி முசவ்வதா இல்லாட்டி முபையதான்னு சொல்லுவாங்க, முசவ்வதான்னு சொன்னாங்க. அதாவது முசவ்வதான்னு சொன்னால் முழுமை பெறாத புத்தகம். மூன்று பேரும் தொடர்ந்து என்ன செஞ்சுக்கிறாங்க, ததாபா ஃபி தஅலீஃபி தலாசத்தும் மின் ஆலி தைமியா, மூன்று பேர் அந்த புத்தகத்தை எழுதி முடிக்கிறதுக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, போயிருக்கிறாங்க. இந்த இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்களுடைய வரலாற்றில் அவரை சின்ன வயதிலிருந்து உருவாக்கி பெரிய வயது வரைக்கும் அறிஞராகும் வரைக்கும் மிக பக்கபலமாக மட்டுமல்ல வாழ்க்கைக்கு துணை என்ற அளவில் இருந்தது யாரு? அவருடைய தாய் தான். இப்னு தைமியா இறுதி வரைக்கும் திருமணம் செய்யவில்லை, இறுதி வரைக்கும் திருமணம் செய்யவில்லை. அவருடைய தாய் தான் இருந்தார்கள். இமாம் இப்னு தைமியா எகிப்திலே வைத்து, மிஸ்ரிலே வைத்து ஒரு தீர்ப்பின் காரணமாக சிறை வைக்கப்படுகிறார். சிறை வைக்கப்பட்டு விடுதலை அவருக்கு வழங்கப்படுகிறது. எப்படி என்று சொன்னால், ஒன்றில் இந்த ஃபத்வாவை மாற்றிக்கொள்ள வேண்டும், அல்லது இங்கே தங்க இயலாது சிரியாவுக்கு என்ன செஞ்சிடணும், போயிடணும் அப்படி என்று சொல்லி. கடைசியில் அவர் என்ன முடிவு எடுக்கிறார் என்று சொன்னால், நான் இங்கே தான் தங்குவேன், ஃபத்வாவை மாற்றவும் மாட்டேன். இதான் அவர் எடுத்த முடிவு. அதுக்கு பின்னால் மறுபடி சிறை வைக்கப்பட்டு இப்னு தைமியா விடுதலை செய்யப்படுகிறார். அந்த நேரத்தில் தாய்க்கு ஒரு கடிதம் எழுதினாங்க, என்னால வர முடியாது, மன்னித்துக் கொள்ளுங்கள் தாயே, உங்களை வந்து கவனிக்க எனக்கு முடியவில்லை, உங்களோடு நான் இருக்க வேண்டும், உங்களுடைய கடமைகள் எல்லாம் நான் செய்ய வேண்டும், ஆனா எனக்கு என்ன செய்யல முடியவில்லை என்று கடிதம் எழுதினாங்க. அந்த நேரத்தில் இமாம் இப்னு தைமியாவுடைய தாய் இமாம் இப்னு தைமியாவுக்கு கடிதம் எழுதுறாங்க. எப்படி கடிதம் எழுதுறாங்க சொன்னால், வலதியல் ஹபீபர் ரதி அஹ்மது இப்னு தைமியா, என் நேசத்துக்குரிய மகனே அஹ்மது இப்னு தைமியாவே, வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொல்லிட்டு, ஃபஇன்னஹு வல்லாஹி லிமித்லி ஹாதா ரப்பைதுக் வலிஹித்மத்தில் இஸ்லாம் வல் முஸ்லிமீன நதர்துக் வஅலா ஷராஇ தீனி அல்லம்துக். மகனே, இது போன்ற ஒரு சேவைக்காகத்தான் நான் உன்னை வளர்த்தேன், இது போன்ற ஒரு சேவைக்காகத்தான் நான் உன்னை வளர்த்தேன், இது போன்ற ஒரு சேவைக்காகத்தான் நான் உன்னை நேர்ந்திருக்கிறேன், இந்த மார்க்கத்தை எல்லாம் இது போன்ற ஒரு சேவைக்காகத்தான் நான் என்ன செய்தேன், நான் உனக்கு கற்றுத்தந்தேன். வலா ததுன்னயா வலதி, மகனே என்றைக்கும் நினைத்து விட வேண்டாம், அன்ன குர்பக மின்னி அஹப்பு இலைய மின் குர்பிக், மின் தீனிக் வ ஹித்மத்திக லில் இஸ்லாம் வல் முஸ்லிமீன். நீங்க எனக்கு பக்கத்தில் இருப்பது எனக்கு மிகவும் விருப்பமானது. உங்களோட தீனுக்கு சேவை செய்வதை விட, தீனுக்கு சேவை செய்யக்கூடிய மாணவர்களோடு இருப்பதை விட எனக்கு மிகவும் விருப்பமானது நீங்க எனக்கு பக்கத்தில் இருக்கிறது என்று ஒரு பொழுதும் நினைத்து விட வேண்டாம். ஒரு பொழுதும் நீங்க நினைத்து விட வேண்டாம். அங்கே இருங்க, அதுதான் எனக்கு மிகவும் விருப்பமானது. காரணம், நீங்கள் தீனை செய்து கொண்டிருக்கிறீர்கள். சொல்லிவிட்டு பல் யா வலதி, அப்படி அல்ல எனது மகனே, இன்ன காயத ரிதாஇ அலைக், என்ற உச்சகட்ட திருப்தி ஒன்றில் எதுல ஏற்படும் தெரியுமா? லா யகூனு இல்லா பிகத்ரி மா துகத்திமுஹு லிதீனிக் வலில் முஸ்லிமீன். இந்த மார்க்கத்துக்கு நீ எவ்வளவு சேவை செய்கிறாய், முஸ்லிம்களுக்கு எவ்வளவு சேவை செய்கிறாய் என்பதை பொறுத்து தான் நான் உன்னை பொருந்திக் கொள்வதா இல்லையா என்பது அமையும். நீ எனக்கு பக்கத்திலே இல்லை என்றால் அதை பற்றி நான் மறுமையில் இறைவனிடத்தில் முறைப்பட மாட்டேன். ஆனால் என்னை பிரிந்திருந்தும் இந்த தீனுக்கு நீங்க சேவை செய்யவில்லை என்று சொன்னால் வல்லாஹி அல்லாவின் மீது ஆணையாக நான் இதை இறைவனிடத்தில் முறைப்படுவேன் என்று சொல்லி தாய் என்ன செஞ்சாங்க? பதிலில் எழுதினார்கள். ரசாயில் இப்னு தைமியா, இமாம் இப்னு தைமியாவுடைய கடிதங்கள். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நினைத்து பாருங்கள், தாய்மார்களுடைய அந்த பாதிப்பு அறிஞர்களுக்கு மத்தியில் எப்படி இருந்ததுன்னு பாருங்க. இதனால தான் இஸ்லாமிய வரலாற்று நீங்கள் அறிஞர்களாக இருந்த எத்தனையோ பேர் தாயுடைய இடம் வருகிற நேரத்தில் நிறைய அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். அவங்களுடைய உருவாக்கத்தில் காரணம், அன்றைய முஸ்லிம்களுடைய சிச்சுவேஷன் எப்படி இருந்தது தெரியுமா? ஒன்றில் யுத்த களத்திற்காக ஊரை விட்டு என்ன செஞ்சிருப்பாங்க, அவரு வெளியே போயிருப்பார். அல்லது ஊர்ல காதியாக இருப்பதனால அன்றைக்கு நேர்மை இருந்ததுனால அவர்கள் முழு வேலையும் அதில் என்ன செஞ்சிருக்கும், அவருடைய இது போயிருக்கும். கஷ்டப்படுற தந்தையாக இருந்தா உழைப்புல போயிருக்கும். அதே நேரத்தில் சில பொழுதுகள் அனாதையாக இருந்திருப்பாங்க. அப்படின்னா முழுமையாக கவனிக்கிறது யாரா இருந்திருப்பாங்க? தாய் தான். அந்த தாய் அல்லது தங்கை அல்லது அந்த உறவு, இவர்கள் மூலம்தான் அவர்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். பெரும் அறிஞர்களாக உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள் இவர்கள் மூலம்தான். அன்புள்ள சகோதரர்களே, இவைகளெல்லாம் என் மனதுக்குள் நாம் ஒரு படிப்பினையாக எடுக்க வேண்டும். படிப்பினையாக எடுத்து இந்த சம்பவங்களை மட்டும் நாம் எடுத்து பிரயோஜனம் கிடையாது. எங்களது பங்கு, குறிப்பாக பெண்கள், குறிப்பாக தாய்மார்கள் கையிலே கொடுக்கப்பட்டிருப்பது இறைவனது கொடை. இறைவனது கொடை. நாங்கள் தான் சமைக்கிறோம். நம்ம எப்படி சமைக்கிறோமோ அப்படி அந்த பிள்ளைகள் நாளைக்கு என்ன செய்யும், உருவாகும். அற்பமான செயல்பாடுகளையும் அற்பமான வீட்டில் பிள்ளைகள் காட்டக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை வைத்து எம்மை திருப்திப்படுத்தி பெரிய இலட்சியவாதி மாதிரி நம்ம நினைச்சுக்கலாமே. அந்த பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்கலாம், மார்க்கத்தில் நம்ம என்ன கொடுத்திருக்கிறோம் அந்த பிள்ளைகளுக்கு என்பதை மட்டும் நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமது ஹிம்மத்தை அதிகப்படுத்தி, எமது ஆர்வத்தை அதிகப்படுத்தி, எங்கள் குழந்தைகள் எங்களுக்கு உலகத்திலே கிடைத்திருக்கக்கூடிய பொருளாதாரம், ஆரோக்கியம், அந்தஸ்து, கௌரவம் எல்லாவற்றை விட உயர்ந்த சொத்து என்று நினைத்து அவர்களை இந்த சமுதாயத்துக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக உருவாக்குவதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருடைய உள்ளங்களையும் தயார்படுத்துவானாக.